ஏமா, மார்க்சியத்தையும் பெரியாரியத்தையும் உள்வாங்கி மானுட சமுத்திரம் நான் என்று கூவிய கவிஞர் ஈரோடு தமிழன்பன் மறைஞ்சிட்டாரு. திராவிட.
மானுட சமுத்திரம் நான் என்று கூவிய முதல் ஆள் வந்து பாரதிதாசன்.
ஆமா,
இவர் வந்து இரண்டாம் பாரதிதாசன்னே சொல்றாங்க ஈரோடு தமிழன்பன் ஐயாவை. பொதிகை தொலைக்காட்சியில செய்தி வாசிப்பார்.
வாசிக்கிறது கவிப்பட்டினம்.
கவிப்பட்டிமன்றங்கள்ல நிறைய பார்த்திருக்கேன்.
ம்.
அவருக்கு வயசு 92. வயது மூப்பின் காரணமா உடல்நல குறைவு ஏற்பட்டு இறந்திருக்கிறாங்க. முதுமையில அவருக்கு வணக்கம். அவங்க குடும்பத்துக்கு நம்ம ஆறுதல் சொல்லிக்குவோம். எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சதா ஒரு 2 கவிதை. சரி என்பதை சார்ந்து நிற்பதும் தவறென்பதை தண்டித்து ஒழிப்பதும் அறிவு வளர்ச்சிக்கு அடையாளங்கள். அதே மாதிரி இன்னொன்னு, மனிதனை மனிதன் நேசிப்பதற்கு மதங்கள் தடையாக இருந்தால் தகர்த்தெறிவோம்.
தகர்த்தெறிவோம். இப்ப இருக்கிற இளைஞர்கள் இதெல்லாம் உள்வாங்கிக்கணும்.
கேட்கணும்.
எவ்வளவு பெரிய அறிஞர்கள், எவ்வளவு பெரிய அறிஞர்கள்.
ஏன்னா போன், என்னால அந்த இதெல்லாம் போன் வச்சுதான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமா ஆமா.
போனை எதுக்கு பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது.
ஏ ஆ
கரந்தை தமிழ் சங்கத்துல படிச்சிருக்கிறாரு.
சரி.
தொல்காப்பியத்தை ரொம்ப அழகா பாடம் நடத்துவாராம்.
ஆஹா.
அவரோட மாணவர் எழுதியிருக்கிறாரு. 300க்கும் மேலேயான கவிதை இலக்கிய புத்தகமெல்லாம் எழுதியிருக்கிறாரு, மொழிபெயர்த்திருக்கிறாரு. அவரோட படைப்புகள்
இவ்வளவு கவிதை நூல்கள் எழுதிய ஒரே கவிஞர் இவர்தானா?
வணக்கம் வள்ளுவா அப்படிங்கிற கவிதை இலக்கியத்துக்காக அவருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு.
ம். சாகித்ய அகாடமி விருது.
தனிப்பாடல் திரட்டு ஆராய்ச்சிங்கிறதுல முனைவர் பட்டம் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம் ம்
ஏன்னா இவர் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு, தமிழின் குருதியிலிருந்து பிறந்தவன் நான், என்னை பிழிந்தால் தமிழாய் வழிவேன்.
ம் ம். ஐயா அப்பா.
என்ன அவ்வளவு பற்று அவரோட கவிதைகள் இல்ல, அவரோட அந்த நையாண்டி கவிதைகள்லாம் அவர் வந்து அந்த பட்டிமன்றத்துல அழகா சொல்லுவார்.
ம் ம் ம்
கேட்டதுமே டக்குன்னு உணர்ந்த முடியாம அதை ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்கும்போது அவ்வளவு நகைச்சுவையா இருக்கும்.
ம்.
நான் கேட்டிருக்கேன் நிறைய அதெல்லாம்.
நகைச்சுவை. இரண்டாவது, இந்த கவிதை இருக்கு இல்லையா, அது மரபு கவிதை, புது கவிதை, ஹைக்கூ என அனைத்தையும் ஆமா ஆமா எழுதியிருக்காரு அனைத்துலையும்.
ம் ம் அத்தனையிலையுமே அவரோடது எழுதியிருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொன்றும் தனி சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்.
இவர் எல்லாத்தையுமே வந்து இவர் எழுதியிருக்கிறார், வெற்றி பெற்று இருக்கிறார்.
எல்லாத்துலயும் முயற்சி செஞ்சு பார்த்துருக்காரு, வெற்றி பெற்றிருக்காரு. அதுதான் பெரிய இது.
அதுதான் காலத்துக்கு நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டிய இடமா வந்து இதை பார்க்கிறோம்.
ஆமா, கண்டிப்பா.
ஏன்னா பாரதிதாசன் ஓரளவுக்கு ரொம்ப நாள் வாழ்ந்திருக்கார்.
ம் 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 ம்.
பாரதி ஆகட்டும், உலகளவுல இருக்கிற நிறைய கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர், எத்தனையோ பேரு இளம் வயதிலேயே பட்டுக்கோட்டையா இருக்கட்டும் மறைஞ்சு போயிடுறாங்க. ஆனா இவருக்கு வயசு வந்து 92. காலம் அவருக்கு கொடுத்ததா, காலம் வந்து நம்மள மாதிரி நம்ம தமிழ் சமூகத்துக்கு கொடுத்த நன்கொடை.
ரெண்டு. பெரியாரின் சீடர் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஆமா ஆமா ஆமா
ஆமா, அவர் தான் பெரியாரிய கருத்துக்களை உள்வாங்கினவர் தானே. காலம் வந்து தமிழ் சமூகத்துக்கு கொடுத்த நன்கொடையா அந்த 92 அகவையில அவர் மறைஞ்சதை சொல்லலாம், நன்றியோட சொல்லலாம் காலத்துக்கு.
நன்கொடையாக என்ன நன்றியோட சொல்லலாம். இப்ப இருக்கிற இளைஞர்கள் வந்து இதெல்லாம் படிக்கணும், செய்யணும். நம்ம எல்லாம் படிச்சதுனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம், இந்த நிலையில இருக்கிறோம், செய்யறோம். இளைஞர்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கறதுன்னு ஒரு இது இருக்கு. ஆமா, நியாயமான நம்பி பின்னாடி ஓடக்கூடாது. நன்றி, வணக்கம்.